டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய வானிலை அறிக்கையில அரபிக்கடல் பகுதியில் உருவாக இருக்கக்கூடிய சலனம் குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பார்த்து விடுவோம். லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல கடல் சார்ந்த அலைவான நிலநடுக்கோட்டு ராஸ்பி அலைவு இந்திய பெருங்கடல் பகுதிக்கு மீண்டும் வருகை தந்திருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல இந்த ராஸ்பி அலைவு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. தற்போது நாளை உருவாகக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ராஸ்பி அலைவின் தாக்கத்தின் காரணமாக அடுத்த அதற்கடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில், அதாவது அக்டோபர் பத்து பதினோராம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கான சாதக சூழலும் காணப்பட்டு வருகிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினாலும் தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் இந்திய நிலப்பரப்பை விட்டு அகன்று செல்லும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தருணத்துல நிறைய கேள்விகள் அரபிக்கடல்ல தாழ்வு பகுதி உருவாகுது என்பது குறித்து நம்ம வடகிழக்கு பருவமழை அறிக்கையில விரிவான அறிக்கையில தெளிவாக குறிப்பிட்டிருக்கேன். தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, லட்சத்தீவு போன்ற பகுதிகளில் சலனங்கள் பயணிப்பது அரிதாக இருக்கும், வட தமிழகம் நோக்கி நகரும் அப்படின்னு. ஆனா தற்போது உருவாகக்கூடிய சலனமோ இது தென்மேற்கு பருவமழை இன்னும் வந்து தமிழகத்தை விட்டு விலகாத சூழல். தற்போதுதான் வந்து வட இந்தியாவில் மத்திய இந்தியாவில் விலகி வருகிறது. எப்போதுமே தென்மேற்கு பருவமழை முடிவடைந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு இடைப்பட்ட காலத்துல இந்த பருவமழை தொடக்கத்துக்கு சாதக சூழல் உருவாகுவதற்காக இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சலனங்கள், புயல்கள் உருவாவது இயல்பு. அது போன்ற ஒரு சலனம் தான் தற்போது அரபிக்கடல்ல உருவாகுது. இதற்கும் வடகிழக்கு பருவமழைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. வடகிழக்கு பருவமழை துவக்கத்துக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்துவதற்காக உருவாகக்கூடிய ஒரு புயல் இந்த இந்த ஒரு சலனம். இந்த சலனத்தையும் நம்ம வடகிழக்கு பருவமழை அறிக்கையில குறிப்பிட்டிருக்கதையும் ரெண்டையும் வந்து போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு ஏற்ற சூழலை உருவாக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழைக்கு முன்னோடியான ஒரு சலனமாக பார்க்கப்படுது. ஆஹ் தற்போது இந்த சலனம் பார்த்து அதே போல அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து காணப்படும். ஆஹ் உள் மாவட்டங்கள்ல பிரதானமான மழைப்பொழிவு வந்து எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிறதையும் நம்ம அக்டோபர் மாத அறிக்கையிலும் வடகிழக்கு பருவமழையின் முதற்கட்ட அறிக்கையிலையுமே நம்ம தெரியப்படுத்திருக்கதையும் நினைவு கூற நான் விரும்புகிறேன். இந்த இது போன்ற ஒரு சாதக அமைப்பின் காரணமாக தான் இந்த சலனமும் உருவாகுது, மழைப்பொழிவும் தொடருது. இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழகத்தில் மழை எதிர்பார்க்கப்படுது.
குறிப்பாக தமிழகத்தை ஒட்டிய லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் உருவாகக்கூடிய இந்த கா இது நிலவக்கூடிய காற்று சுழற்சியின் விளைவாக தமிழகத்தில் தெற்கு தென்கிழக்கு காற்றின் ஊடுருவல் காணப்பட்டு வருகிறது. வரக்கூடிய அடுத்த நான்கு ஐந்து நாட்களுக்கு தெற்கு தென்கிழக்கு காற்றின் ஊடுருவல் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பரவலாக மழை எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயில் காணப்படும். கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல அதிகாலை நான்கு மணி முதல் ஏழு மணிக்கு இடைப்பட்ட நேரத்திலும், அதே போல முற்பகல் பதினோரு மணி முதல் இரண்டு மணிக்கு பிற்பகல் இரண்டு மணிக்கு இடைப்பட்ட நேரத்திலும் கடலோரம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழை பதிவாகும். மழைக்கு முன்னதாக நல்ல வெயில் இருக்கும். பதினோரு மணிக்கு முன்னதாக வெயில் இருக்கும். மழை பெய்த பிறகும் மீண்டும் நல்ல வெயில் வந்துவிடும். ஆஹ் தெளிவான வானத்துடன் வெயில் காணப்படும். இதன் காரணமா இந்த மழைப்பொழிவு பரவலா மாவட்டம் முழுவதும் பெய்யாது. மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஆனா நான்கு ஐந்து நாட்கள் வாய்ப்பு இருப்பதன் காரணமா ஆஹ் ஓரளவிற்கு குறிப்பிடத்தக்க மழை இடங்கள் மழை பெற வாய்ப்பு இருக்கு. விவசாயிகள் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் நல்ல வெயில் இருக்கு, இன்றைய தினம் மழை வராது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட சென்று விட வேண்டாம். ஒரு இடையூறு தரும் மழை, முப்பது நிமிடங்களுக்கு இடையூறு தரும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் தங்களது வேளாண்மை பணிகளை மேற்கொள்வது நல்லது. அடுத்ததாக உள் மாவட்டங்கள், அதாவது ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருச்சி, ஆஹ் அதே போல புதுக்கோட்டை மேற்கு, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல பிற்பகல் நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பு. குறிப்பாக பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு பத்து மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இங்குமே மழை தொடங்குவதற்கு முன்னதாக நேரம் வரைக்குமே தெளிவான வானமும் வெயிலும் காணப்படும். அதன் காரணமா மழைப்பொழிவுக்கு பிறகு மீண்டும் வெயில் வருவதற்கான சூழலும் காணப்படுது. விவசாயிகள் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, அறுவடை விவசாயிகள் மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதை அறிந்து அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அடுத்தபடியாக மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள், கொங்கு மண்டலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர், திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மேற்கு போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல, அதாவது மாலை ஆறு மணி முதல் இரவு பனிரெண்டு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் இதுதான் அடுத்து வரக்கூடிய நான்கு ஐந்து நாட்களுக்கான வானிலை. வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்னதாகவே இந்த உள் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் வெப்பச்சலன இடிமழை சற்று தீவிரமடைந்து காணப்படும். அதே போல கடலோர மாவட்டங்கள்ல அதிகாலை, முற்பகல், பிற்பகல் நேரத்துல ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அரபிக்கடல் சலனம் இந்திய இந்திய நிலப்பரப்பிற்கோ தமிழகத்திற்கோ எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாவிட்டாலும் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான ஒரு காரணியாக அமையும் நிலையில வங்கக்கடல் பகுதியிலையுமே மத்திய அக்டோபர் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கான சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. அது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல நான் அறிக்கை வெளியிடுகிறேன். நன்றி.